ஒரு தூக்கத்தின் பொழுதுதான், சரியான தூக்கத்தின் பொழுதுதான் ஒரு மனிதனுடைய செல்களெல்லாம் புதுப்பிக்கப்பட்டு புத்துணர்ச்சி அடைகிறது என்பதை மருத்துவ உலகம் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்பதை பார்க்கிறோம். ஆக இந்த தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல தூக்கம் மிகைத்திருக்கும் பொழுது தொழுகலாமா கூடாதா என்கிற அந்த விஷயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது முஅத்தா மாலிக் மாலிக் இமாமுடைய முஅத்தா என்கிற ஹதீஸ் கிதாபிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்து காட்டுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், இன் அஸ அஹதுக்கும் ஃபீ ஸலாத்திஹி, ஒரு மனிதர் உங்களிலே ஒரு மனிதர் தன்னுடைய தொழுகையிலே தூக்கம் அவரை மிகைத்து விட்டால் ஃபல் யர்கித் ஹத்தா யத்ஹப அன்ஹுல் நௌம், அவர் நன்றாக தூங்கிவிடட்டும். எதுவரை என்றால் அவர் அந்த தூக்கத்தை அவரை விட்டும் அந்த தூக்கம் சென்று விடுகின்ற வரை அவர் நன்றாக உறங்கட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஃபஇன்ன அஹதக்கும், நிச்சயமாக உங்களிலே ஒருவர் இதா ஸல்லா வஹுவ நாஇசுன், அந்த தூக்கத்துடனே தொழுகையை நிறைவேற்றினால் லா யத்ரி லஅல்லஹு யத்ஹபு வ யஸ்தஅஃபிரு ஃபயசுப்பு ஃபயசுப்பு நஃப்ஸஹு, இப்படியே அந்த அரை தூக்கத்தில் ஒரு மனிதன் தொழுதால் அவன் அல்லாஹ்விடத்திலே தொழுது விட்டு இஸ்திக்ஃபார் செய்தால் அந்த தூக்கத்தின் காரணமாக தன்னையே திட்டக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக ஒரு மனிதனுக்கு தூக்கம் மிகைத்து விட்டால் அந்த தூக்கத்தை தூங்கிவிட்டு அதற்கு பிறகு தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற சட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லித் தருகிறார்கள் என்பதை பார்க்கிறோம்.